தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ட்ரம்ப்போட அட்டகாசம் இருக்குல்ல, அடங்குற மாதிரி தெரிலங்க. நூறு சதவிகிதம் இப்போ வரி விதிச்சிருக்காப்புல. எது மேலே நினைக்கிறீங்க? மருந்து பொருட்கள் இருக்குல்ல, அது மேலே. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக மூன்று விதங்களாக இந்த வரியை நீங்கள் பிரிச்சுக்கலாம். அதில் முதல் விதத்தில் ஃபாலோ ஆகிறது பார்த்தீங்கன்னா சமையலறை பொருட்கள், அப்புறம் இந்த பாத்ரூம் சார்ந்த பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் விட்டு வைக்கலைங்க. அவர் முப்பது சதவீத வரி விதிச்சிருக்காரு. அதாவது அமெரிக்காக்குள்ளே இறக்குமதியாகிற எந்த சம்மந்தமான பொருட்கள் இருக்குல்ல அது மேலே, ஃபர்னிச்சர் பொருட்கள் இருக்குல்ல இது மேலே இருபத்தஞ்சு சதவீதம் வரியை விதிச்சிருக்காப்புல இந்த புண்ணியவான் ட்ரம்ப். இதை தாண்டி தான் மருந்துகள் சார்ந்து, அதாவது வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுற மருந்துகள் இருக்குல்ல, அந்த மருந்துகள் மேலே நூறு சதவீதம் வரி. எப்படி புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு மருந்தோட விலை நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. இதை அமெரிக்காக்குள்ளே இறக்குமதி பண்ணுறாங்க வேற்று நாட்டில் இருந்து அப்படின்னா அந்த மருந்துக்கான விலை இருக்குல்ல, அதை டபுளாக கொடுத்து அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராஃபிட் அவங்க பார்த்துட்டு போயிடணும். எப்பேற்பட்ட வரியை விதிச்சிருக்காரு பார்த்தீங்களா? ப்ரோ, இந்தியா அமெரிக்காவுக்கு மருந்து பொருட்கள் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுதில்ல அப்படின்னு பல பேர் இப்போ டவுட் படலாம். இருக்கு, அது ஒரு பெரிய நம்பர்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ஆக்சுவலாக இதில் சில எக்ஸம்ஷன்ஸை கொடுத்துருக்காருங்க. என்ன தெரியுமா? இந்த மருந்து பொருட்களை நீங்கள் வெளிநாடுகளை தயாரிச்சாதான் பிரச்சனை, அமெரிக்காவில் தயாரிச்சா வரியே கிடையாது உங்களுக்கு. வாங்க இங்கே பிளான்ட்டை போடுங்க, இங்கே தயாரிங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாரு. அவரோட மோட்டிவ் எங்கே போயிருக்கு தெரியுதா? இதில் இன்னொரு எக்ஸம்ஷன் என்ன தெரியுமா? ஒருவேளை இங்கே நீங்கள் கட்டடத்தை முழுமையாக கட்டி எழுப்பலை இந்த மருந்து தயாரிக்கிறதை சார்ந்து, வேணா நீங்கள் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருப்பீங்களே, அதாவது அமெரிக்காவில் இந்த பிளான்ட்டை போகிறத பற்றி எல்லாம் நீங்கள் பேசி முடிச்சுட்டு நிலத்தை பார்த்துட்டு அங்கே ஃபுல்லாக கட்டடத்தை எழுப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்தாலே ஓகே, உங்களுக்கு வரியெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு இருக்காரு. தாராள மனசை எங்கே காமிச்சிருக்காரு பார்த்தீங்களா? வெளிநாடுகளில் ஆளை இருக்கிறதா ஒரு பிரச்சனை, மற்றபடி இந்த பொருள் அந்த பொருள்லாம் தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. அமெரிக்காவில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுங்க, மேனுஃபேக்சரிங் இங்கே பண்ணுங்க, அதை சார்ந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த வரி தலைவலியும் இல்லை. அதை இல்லாமல் பண்ணுறீங்கன்னா வரி தலைவலியை ஃபேஸ் பண்ணுன்றாரு. ப்ரோ, இது இந்திய மருந்துகள் மேலே மட்டும் போட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்குங்க, இந்தியா மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த நாட்டிலிருந்து ஒரு மருந்தை உருவாக்கி அமெரிக்காக்குள்ளே கொண்டு வரதா இருந்தாலும் நூறு சதவீதம் டேரிஃப் அப்படின்றது அப்ளிகபிள். இந்த அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இந்தியாவோட லார்ஜஸ்ட் ஃபார்மாசூட்டிக்கல் பையருங்க. உண்மை அதுதான். நம்ம கிட்ட இருந்து அதிகமாக மருந்துகளை வாங்கிட்டு இருக்கிறது அமெரிக்கா.
Fiscal year two thousand twenty four இருக்குல்ல, இதோட ஸ்டாட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா இந்தியா ஒட்டு மொத்தமாக ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஃபார்மசூட்டிக்கல்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கு. அமெரிக்காவுக்கு மட்டும் சொல்லலை, உலக நாடுகளுக்கு ஒட்டுமொத்தமாக நாம் எக்ஸ்போர்ட் பண்ணது ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஃபார்மசூட்டிக்கல்ஸை. இதில் முப்பத்தி ஒரு சதவீதம் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் எங்கே தெரியுமா போயிருக்கு? அமெரிக்காவுக்கு. அதோட வேர்த் மட்டுமே எழுபத்தி ஏழாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு கோடி ரூபாய். எங்க ஒரே ஒரு ஃபிஸ்கல் இயரில் மட்டும் இந்த நம்பர்ஸ். இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்க ஃபார்மாசூட்டிக்கல்ஸோட வேர்த் எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று ஐந்து கோடி ரூபாய். ஸோ இந்த வருஷம் முழுக்க நாம் அமெரிக்காவுக்கு ஃபார்மாசூட்டிக்கல்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த வேர்த் அப்படியே டபுள் ஆகுங்க. ஆனால் இதுக்கப்புறம் டபுள்லாம் ஆகாது, இருக்கிறதே காப்பாற்றிக்க முடியுமான்னு தெரியல, அப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்தியா இந்த ஜென்ரிக் ட்ரக்ஸ் இருக்குல்ல, இதுக்கு பேர் போன நாடு. இதில் நம்மள அடிச்சுக்க பெருசாக ஆட்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களோட தாண்டி பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட இந்தியா ஜென்ரிக் ட்ரக்ஸை ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணதுல இதில் நாற்பத்தைந்து சதவீதம் எங்கே தெரியுமா போகுது? அமெரிக்காவுக்கு. பதினஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த பயோசிமிலர் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இது ஃபுல்லாக அமெரிக்காவுக்கு போகுது, நம்ம இந்தியா ஏற்றுமதி பண்ணுறது. ஆக்சுவலாக இந்தியாவில் இருக்க பெரிய பெரிய மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்காங்களே, அவங்களோட ரெவன்யூவில் முப்பது பர்சன்டேஜில் ஆரம்பித்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் அமெரிக்காவிலிருந்து மட்டுமே ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது. அதாவது இங்கேருந்து நம்ம மருந்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா கவர்மெண்ட்டாக பண்ணுது, ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் சேர்ந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது இந்தியாவோட பேரில் போகுது. பார்த்தீங்களா, வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. இப்படி இவங்க உலகம் முழுக்க ரெவன்யூ பார்த்தாலும் அமெரிக்காவிலிருந்து மட்டும் பாதிக்கு பாதிங்க தேர்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க இங்கே இருக்க கம்பெனிஸ். இதில் அந்த ஃபர்ம்ஸை உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாக்டர் ரெட்டிஸ் லேப் இருக்குல்ல, இவங்களா இருக்கட்டும், அரபிண்டோ ஃபார்மாவாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் இருக்காங்களே இவங்க, சன் ஃபார்மா அண்ட் கிளாண்ட் ஃபார்மான்னு எல்லாருமே ஃபாலோ ஆவாங்க. So thirty percent to fifty percent வரைக்கும் அவங்க ரெவன்யூ இனிமேல் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான பதிலை நான் போக போக கொடுக்குறேன். இந்த டேரிஃப் இருக்குல்ல, ட்ரம்ப் போட்டிருக்க இந்த ஃபார்மாசூட்டிகல்ஸ் மீதான டேரிஃப், இது ஆக்சுவலாக ரெண்டு விஷயங்களை ஒரு கீ டார்கெட் பண்ணுறாருங்க. ஏதோ ஜென்ரிக் ட்ரக்ஸை தான் ஒரு டார்கெட் பண்ணுறாரு பல பேர் பேசுகிறாங்க, அது உண்மை கிடையாது. உண்மையும் அதை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுருக்க மாதிரி இருக்கு. அது காரணம் உங்களுக்கே தெரியும், மலிவு விலையில கிடைக்காது, மக்கள் பயங்கரமாக அவதிப்படும், அதே மாதிரி டேரிஃப் அதிகமாக போட்டு விட்டா ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. பிராண்டட் ட்ரக்ஸ் இருக்குல்ல இது அண்ட் பேட்டன்ட் ட்ரக்ஸ், இந்த ரெண்டு செக்மெண்ட் மேலே ஒரு கண்ணு பெருசாக வச்சிருக்காருங்க. இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்ன்றது டைரெக்டாக இது மேலே தான் ஃபாலோ ஆகுது. இதில் என்ன கவனிக்கணும்னா இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையும் டாமினண்ட்டாக இருக்கிறது எம்என்சி கம்பெனிஸ் தான். அதாவது இந்திய நிறுவனங்கள் பெருசாக கை உயர்ந்திருக்குன்னு சொல்கிறத விட எம்என்சி கம்பெனிஸ் தான் கை உயர்ந்திருக்கு. இந்தியாவோட ஜென்ரிக்ஸ் அண்ட் ஸ்பெஷாலிட்டி மெடிசன்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமும் ஸ்கேனருக்கு உட்படுத்தப்படும். அதாவது பிராண்டட் ட்ரக்ஸையும் பேட்டன் ட்ரக்ஸை மட்டும்தான் அவர் ஃபுல்லாக டார்கெட் பண்ணுறாருன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
இது கீ டார்கெட்டு. பட் இது கூட சேர்த்து கொலாட்ரல் டேமேஜா இந்த ஜென்ரிக் ட்ரக்ஸு அப்புறம் ஸ்பெஷாலிட்டி மெடிசன்ஸு இது லைட்டாக பாதிக்கப்படுற ஆபத்து இருக்க தான் செய்யுது. என்னதான் நீங்கள் ஜென்ரிக் ட்ரக்ஸாக இருந்தாலும் இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணுறீங்களா, ஸோ இது அமெரிக்கா பொறுத்தவரை வெளிநாடு தானே, அங்கே அப்படியே அந்த டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் ஆகிடும் மக்களே. ஸோ வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? அதிகமாக பாதிக்கப்பட போகிறது இந்த ரெண்டு செக்மெண்ட்டு, ஓரளவுக்கு இதில் அடி வாங்க போகிறது மூணாவது இந்த செக்மெண்ட். இதில் இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குல்ல, எம்என்சி சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்க ஏற்கனவே அமெரிக்காவில் ஃபெசிலிட்டிஸை வச்சிருக்காங்க. இது போல் மருந்துகளை தயாரித்து ஃபுல்லாக அங்கேயே அவங்க சேல் பண்ணுற மாதிரி, மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி. ஆனால் இதில் இந்திய நிறுவனங்கள் பெருசாக கோல வச்சுலாங்க, இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். சில நிறுவனங்கள் ஸ்டேட்டஸே என்னன்னு தெரியல அமெரிக்காவில் ஆலை சார்ந்த இந்திய நிறுவனங்கள். ஒரு சில நிறுவனங்கள் ஸ்டேட்டஸ் மட்டும் தான் வெளியே வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது ட்ரம்ப் கொண்டு வந்திருக்க இந்த டேரிஃப்னால யார் யாரெல்லாம் அதிகப்படியாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இந்த ஃபார்மாசூட்டிகல்ஸ் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அந்த கண்ட்ரிஸை உள்ளடக்கின ஒரு டயக்ராம் தாங்க இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நிலவரம். ஓகேவா? இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அயர்லாண்டு டாமினண்ட்டுங்க, இருபத்தெட்டு பர்சன்டேஜ் அவங்க தான் இதில் டாமினண்ட்டாக இருக்காங்க. இந்த அதர் கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டாலே ஒட்டுமொத்தமாக வர்றது இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான். இந்த ரெண்டு மேஜர் கேட்டகரிஸை தாண்டி பார்த்தீங்கன்னா Switzerland eight percentage, Germany eight percentage, Japan three percentage, U K three percentage, China four percentage, Italy five percentage, Belgium five percentage, Singapore seven percentage, Germany மறு சொன்ன மாதிரி எயிட் பர்சன்டேஜ், அண்ட் அதில் அல்டிமேட்டாக இந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜுங்க. இப்போ புரிகிறதா? நாம் ஜென்ரிக் ட்ரக்ஸை அதிகமாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால நாம் இந்த அளவுக்கு லோவாக இருக்கும் சிக்ஸ் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு. பட் மற்றவங்களாம் இப்போ அந்த பிராண்டட் ட்ரக்ஸு, பேட்டன் ட்ரக்ஸை எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு இதில் உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். ஸோ ஆப்பு இந்தியாவுக்குன்னு டார்கெட் பண்ணி ட்ரம்ப் வைக்கல, பொதுவாக வச்சிருக்காப்புல எல்லாரும் அமெரிக்காவில் வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக, ஆலைகளை அங்கே போடணுன்ற காரணத்துக்காக. இந்த அமெரிக்கா கன்சியூமர்ஸ் இருக்காங்களே, அவங்க அதிகமாக டிபெண்ட் பண்ணியிருக்கிறது லோ காஸ்ட் ஜென்ரிக் ட்ரக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது தான். அதுவும் மற்ற நாடுகள்லேருந்து வரதெல்லாம் அவங்க பெருசாக விரும்பி எடுத்துக்கிறது இல்லை. இந்தியா இந்தியாவிலேருந்து வர ஜென்ரிக் மெடிசனுக்கு அமெரிக்காவில் அவ்வளோ டிமாண்டு. அதுவும் அந்த மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டுக்கு அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ ட்ரம்ப் பார்த்துருக்க இந்த வேலையால் என்னென்ன தெரியுமா நடக்கும் அதுக்கப்புறம் அமெரிக்காவில் ப்ரைஸ் ஹைக் ஆகுங்க. இப்போ இந்தியாவிலேருந்து வர மருந்துகள் சார்ந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபை நம்மளை ஃபேஸ் பண்ணுற பட்சத்தில் அங்கே அமெரிக்காவில் இம்போர்ட் பண்ணுறாருல, ஏன்னா பல பேர் நினச்சிட்டு இருக்கிறது ஏதோ ட்ரம்ப் போகிற டேரிஃப்லாம் இந்தியர்கள் தான் அந்த டேரிஃபை கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இப்போ ட்ரம்ப் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்னு போட்டாச்சா, நாம இங்கே எப்பவும் போல ஒரு பொருளை உருவாக்கி அமெரிக்கா ஏற்றுமதி பண்ணிட்டோமா, அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த டேரிஃபை கட்டணும். ப்ரோ அப்புறம் எதுக்கா நம்ம பாதிக்க போறோம்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் சூட்சமம். இப்போ இந்தியாவிலேருந்து வந்தா இவ்வளோ தூரம் டேரிஃப் அதிகம்னு சொல்லிட்டு அங்க இருக்க இம்போர்ட்டர்ஸ் யோசிக்க மாட்டாங்களா? ஸோ அதனாலே மற்ற நாடுகள் கிட்ட போயிடுவாங்க, நான் எதுக்கு இப்போ உங்களுக்காக இவ்வளோ டேரிஃப் இங்கே கட்டி தொலைணும்னு சொல்லிட்டு. இதான் வித்தியாசம் மக்களே.
ஸோ இது போல் ஜென்ரிக் மெடிசன் சார்ந்து அங்கே வரத்து கம்மியாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் இருக்கிற பொருளுக்கு ப்ரைஸை மேலே போகல. இதை கவர்மெண்ட் கொடுத்து வாங்கி கொடுக்காத மக்களுக்கு, அங்கே இருக்க அமெரிக்க மக்கள் தான் காசு கொடுத்து வாங்கணும், அதிகமாக செலவு பண்ணணும். இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் உச்சத்துக்கு போகும். இது மொதல் சொன்ன பாயிண்டோடய பொருந்திடும். மூணாவதா ட்ரக் ஷார்ட்டேஜுங்க அங்கே அதிகமாக ஏற்படும். ட்ரம்ப் பார்த்த இந்த வேலையால் இதுக்கப்புறம் இந்த நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்தியன் கம்பெனிஸ் இருக்குல்ல, அவங்களுக்கான ஒரே ஒரு ஆப்ஷன் இப்போதைக்கு என்ன தெரியுமா? இந்த ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறது இருக்கு பாருங்க, அமெரிக்காவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான நிறுவனங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண பாருங்க. அவங்க அவங்களோட கவனத்தை மற்ற நாடுகள் பக்கம் திருப்பிடலாம். எப்படி இந்த ஹெச்என்பி விசா சார்ந்து ட்ரம்ப் இந்த தடாலடி அறிவிப்புலாம் வெளியிடும் போது சவுதி அரேபியா, கனடா இது போல தரப்புக்கு நம்ம போயிடலாம்ப்பா, இனிமேல் அமெரிக்கா சார்ந்து போக ஆசைப்பட வேணான்னு ஹெச்என்பி விசா சார்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. லிட்டரலாக அதே ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இப்போ இந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்க்கும். அமெரிக்கா சார்ந்து இதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது தேவையில்லாத வேலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதன் மூலமாக என்ன தெரியுமா சப்ளை ஒன்று ஸ்டாப் ஆகும். யூஎஸ் கன்சியூமர்ஸ்க்கு நாம கொடுக்குற மருந்துகளாக இருக்கட்டும், அப்புறம் இந்த இன்சூரன்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு கொடுக்குற மருந்துகளாக இருக்கட்டும், இது எல்லாமே பெரிய அளவுக்கு துண்டு விழ ஆரம்பிச்சிடும். ட்ரம்ப்ன்ற ஒரு பர்சன் எடுத்த ஒரே ஒரு முடிவு எவ்வளோ இம்பாக்டை கொடுத்துட்டு இருக்கல, இது இதோடு நிற்கல. நம்ம இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் பயங்கரமாக எதிரொலிச்சதுங்க ட்ரம்ப் பார்த்த இந்த வேலை. ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி எப்போவுமே ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் கீழே விழுந்துராது. ஏன்னா உலகத்தில் நோய் இருக்கிற வரைக்கும், மனுஷனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை உடம்புல வர வரைக்கும் ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி எப்பவுமே டாப்பில் தான் இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட இண்டஸ்ட்ரி நிலைமை அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கு ட்ரம்போட அனௌன்ஸ்மெண்ட்டால. Cipla, Reddy's, Sun Pharma, Aurobindo, Biocon, Zydus, Divi's லேப்னு இந்த கம்பெனிஸோட ட்ரெண்ட் இருக்குல்ல ஸ்டாக் மார்க்கெட்டில் நெகட்டிவாக போச்சு ட்ரம்போட அனௌன்ஸ்மெண்ட்னால. இப்போவே இந்த அளவுக்கு அடி, இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பெரிய அடியோ. இதில் ஆக்சுவலாக ஷேர் மார்க்கெட்டை பற்றி எதுக்காக நான் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுகிறேன்னா, அதில் நீங்களும் காசு போட்டிருப்பீங்க, யார் வேணாலும் காசு போட்டிருப்பீங்க இன்வெஸ்டர்ஸாக. இப்போ இந்த அளவுக்கு ஷேர் வேல்யூ கீழே போகுதுன்னா இன்வெஸ்டர்ஸ் பயப்படாமல் இருப்பாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி சில மிக முக்கியமான நிறுவனங்கள் அமெரிக்கா சார்ந்து ஃபார்மாசூட்டிக்கல் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல சொல்கிறேன், அவங்களோட ஃபெசிலிட்டி இருக்குல்ல யூஎஸ்ல, அது எந்த அளவுக்கு இருக்கு, இல்லை எந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ்ல இருக்கு, இல்லைன்னா அங்கே போகவே இல்லையா அது போல ஃபெசிலிட்டி, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம்னாக்கா யார் யார் அதிகப்படியாக இந்த டேரிஃப்னால பாதிக்கப்பட போறாங்கன்ற ரியாலிட்டி உங்களுக்கு புரிஞ்சிருங்க. அந்த வகையில் சன் ஃபார்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஸ்டேட்டஸ் இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணப்படலை, நியூ யூஎஸ் பிளான்ட் சார்ந்து அனௌன்ஸ் பண்ணப்படலை. ஸோ இவங்களுக்கான ரிஸ்க் பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்குது இப்போதைக்கு. இதில் ப்ராடக்ட் டைப்னு எடுத்துக்கிட்டால் எல்லாருமே பிராண்டட் அண்ட் பேட்டன்ட் இதை அமெரிக்கா சார்ந்து ஃபார்மசூட்டிக்கலாக கொடுக்குறாங்க, ஓகேவா. பயோகான் எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூ பிளான்ட் இப்போதைக்கு அங்கே வேலையில் இருக்குது. முதல்ல சொன்ன பாருங்க, ஏன்பா நீ அமெரிக்காவிலேருந்து பிளான்ட் கட்டுற வேலையை ஆரம்பிச்சாலே போதும் உனக்கு டேரிஃப்லாம் கிடையாதுன்னார்ல, அதுவும் அமெரிக்காவிலேருந்து பிஸ்னஸ் பண்ண டேரிஃப் இல்லைன்ட்டார்ல மேனுஃபேக்சரிங் சார்ந்து. ஸோ இவங்களுக்கு லோ தாங்க ரிஸ்க்கு. சிப்லா இவங்களுக்கு ஏற்கனவே யூஎஸ்ல ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது, அதனால இவங்களுக்கு மாடரேட்டாக சொல்லலாம். ஏன்னா டேரிஃப் சார்ந்து இப்போ விதிச்சிருக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட், அதனால மாடரேட்னு சொல்கிற ரிஸ்க்கு. லூப்பின் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு அமெரிக்காவில் எக்ஸிஸ்டிங்காக ஒரு பிளான்ட் இருக்குது. அண்ட் அரபிண்டா ஃபார்மா இது வரைக்கும் ஸ்டேட்டஸ் அன்கிளியர், இருக்கா இல்லையானே தெரியல, அதனால ரிஸ்க் இவங்களுக்கு ஹை. டாக்டர் ரெட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸிஸ்டிங் யூஎஸ் ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்குது, அதனால மாடரேட்டாக இருக்குன்னு சொல்லலாம் ரிஸ்க்கு. இந்த கிளாண்ட் ஃபார்மா எடுத்துக்கிட்டிங்கன்னா மேட்ரே தெரியல அங்கே இருக்கா இல்லையான்னு, ஸோ ரிஸ்க் அவங்களுக்கு ஹை.
அப்புறம் இந்த ஆஸ்ட்ராசெனெகா, கொரோனா டைமில் இந்த நிறுவனம் பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஸ்ட்ராசெனெகா யூஎஸ்ல இப்போதைக்கு பிளான்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணுற வேலையை ஆக்சிலரேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது, மாடரேட்டு தான். இந்த ராஷியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களும் இதே தாங்க, ஆஸ்ட்ராசெனெகா ஸ்டேட்டஸ் தான் அவங்களுக்கும். அண்ட் கடைசியாக சுமிட்டோமோ, இந்த ஜப்பானோட நிறுவனம் இருக்குல்ல, அவங்க அமெரிக்காவில் புதுசாக இந்த ஃபெசிலிட்டியை ஓப்பன் பண்ணல. ஸோ அவங்களுக்கு ரிஸ்க்ன்றது ஹையாக தான் இருக்கு. புரிஞ்சிச்சா? அந்த டேரிஃபோட சம்மரி இதாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இந்த புதிய வரிகள் இருக்குல்ல, அதெல்லாம் வர்ற ஒன்றாம் தேதியே அமலாக போகுது. அவர் ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் கொடுக்கல, வர்ற ஒன்றாம் தேதி அமலாகுது. இந்தியா இதுக்கப்புறம் என்ன செஞ்சால் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி முடிஞ்ச அளவுக்கு இந்தியா பதம் பார்த்துட்டாரு. இது போதாதுன்னு ஃபார்மாசூட்டிகல் இண்டஸ்ட்ரி மேலே கை வச்சிருக்காருல, அதனால கேட்கறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.